குதிங்கால் வலி. இந்த குதிங்கால் வலின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக வர வலி தான். சரிங்களா? இந்த குதிங்கால் வலின்னு எடுத்துட்டோம்னா நம்மளோட குதிங்கால பார்த்தீங்கன்னா ஒரு குஷன் மாதிரி ஒரு லிகமெண்ட் இருக்கும். சரிங்களா? அந்த லிகமெண்டோட ஷேப் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஷேப்பில் இருக்கும். சரிங்க. இந்த குதிங்காலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விரலோட காலோட விரல் பகுதியில் போய் முடியும். இந்த குதிங்கால இந்த லிகமெண்ட் கொஞ்சம் குஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு ஓவர் ப்ரெஷர் கொடுத்தனால வர்றதுனால அங்கே ஏதாவது இன்ஜுரி நடக்கும். சரிங்களா? இதனால தான் நமக்கு குதிங்கால் வலி வருது. அதான் பிளான்டார் ஃபேசிட்டின்னு சொல்லுவோம். இந்த குதிங்கால் வலி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியில்லாமல் போடுறது காரணம். இன்னொன்று புதுசாக செப்பல் போடுறோம். அந்த செப்பல் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அது இரிட்டேஷன், அந்த நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹார்டாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு சில காலில் வந்து வலி ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சமாக வலி ஸ்டார்ட் ஆகும். அந்த வலி பார்த்தீங்கன்னா நாலு தான் பெரிய பிரச்சனை ஆகும் தெரியும். சரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டான சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரொம்ப தூரம் நடக்கிறாங்க, கரெக்டாக ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி எனக்கு அன்றைக்கி திடீர்னு ஓவராக நடக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நமக்கு வந்து வலிகள் வரலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று வேலை செய்வோம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வலி வரலாம். சரிங்களா? அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிக லோவர் வெயிட்னு சொல்லுவோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த குதிங்கால் வந்து வலி வரலாம். சரிங்களா? அது மாதிரி அடிக்கடி மாடிப்படி ஏறி இறங்கணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட காலை வந்து ப்ராப்பராக நம்ம வைக்க மாட்டோம். அதை ஸ்கிப் பண்ணி ஏறுறது. இன்னும் பார்த்தீங்கன்னா காலை ப்ராப்பராக வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வைக்க மாட்டோம். சரிங்களா? காலை குதிங்கால் கீழே இருக்கும், விரல வச்சு ஏறுவோம். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச் ஆகும், அந்த ligament front ligament plantar fasciitis ligament வந்து ஸ்ட்ரெச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே வலி வரும். இந்த குதிங்கால் வலி வராமல் பா தடுக்கிறதுக்கான காரணம் இந்த குதிங்கால் உள்ள ஒரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா என்ன செய்வோம் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம குதிங்கால் வந்து ப்ரெஷர் அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சிலிக்கான் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், எம்சிபி என்சிஆர் செப்பல்னு சொல்லுவோம். இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குதிங்கால் வலின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா காலை கீழே வைக்கும் போதே எனக்கு வலி வந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் நடந்தேன் சரியாக போச்சு அப்படிம்பாங்க. இது எடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ன செய்யும், எனக்கு கொஞ்ச நாள் நடந்தேன் சரியாக போயிடுச்சுன்னு அப்படிம்பாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒன் இயர் கழிச்சோ தான் அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வலி திடீர்னு பார்த்தீங்கன்னா வலி அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி வருவாங்க. இது ஆரம்ப கட்டத்துலேயே வந்தீங்கன்னா இதுக்கு உண்டான ப்ராப்பர் டோஸ் டோஸ் நம்ம ஃபாலோ பண்ணி வலி வராமல் பாதுகாத்துக்கலாம். சரிங்களா? நன்றி. இந்த குதிங்கால் வலிக்கு உண்டான எக்ஸசைஸு, சரிங்களா, இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது போல் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.